Welcome friends. North facing 2 bedroom house. Plinth area வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டு. போர்ட்டிகோ ஏரியா 160 ஸ்கொயர் ஃபீட் தனியாக வருது. பிளாட் ஏரியா வந்து 60க்கு 40, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பிளான் பார்க்கலாம் நம்ம. நார்த் ஈஸ்ட் கார்னரில் வாட்டர் டேங்க், போர்வெல் அந்த மாதிரி அமைச்சிக்கலாம். ஃப்ரண்டில் எடுத்த உடனே 16க்கு 10 போர்ட்டிகோ. காம்பவுண்ட் வால்லேருந்து ஃப்ரண்ட் ஹால் வந்து 10 அடி. அப்புறம் நார்த் வெஸ்ட் கார்னரில் செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். என்ட்ரன்ஸில் சிட் அவுட்டு, சிட் அவுட்லேருந்து ஹால் 16க்கு 11, ஹாலில் டைனிங் 11க்கு 10, டைனிங்லேருந்து பூஜா, அப்புறம் டைனிங்லேருந்து வாஷ் வர்ற மாதிரி வாஷ் பேஷனுக்கு ப்ரொவிஷன். டைனிங்லேருந்து 6 காரில் ஒரு டாய்லெட்டும், WC பாத் கம் டாய்லெட் 6 காரு, WC வந்து வெறும் டாய்லெட் மட்டும் 3க்கு 4 இல்லை, ரெண்டும் தனித்தனியாக. அப்புறம் டைனிங்லேருந்து 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச் டாய்லெட் எதுவும் போடலை. அப்புறம் சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் 10க்கு 11, எல் ஷேப்பில் குக்கிங் டேபிள், அதை ஒட்டியே வந்து அதுக்கு அட்டாச்சாக ஒரு ஸ்டோர் ரூமு. இந்த பக்கம் காம்பவுண்ட்லேருந்து 4.25 அடி கிச்சன் வால் இருக்க மாதிரி. டைனிங்லேருந்து 3 அடி பேசேஜு பேக் யார்டு போகிறதுக்கு. பேக் யார்ட்லேயும் காம்பவுண்ட் வால்லேருந்து 10 ஃபீட் ஹவுஸ் வாலுக்கு இருக்க மாதிரி போட்டிருக்கு. டைனிங்லேருந்து மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 11, சவுத் வெஸ்ட் கார்னரில் வர மாதிரி போட்டிருக்குது. கிட்டத்தட்ட காம்பவுண்ட் வால்லேருந்து மாஸ்டர் பெட்ரூம் 4 அடி வர மாதிரி போட்டிருக்குது. எந்த பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச் டாய்லெட் போடலை. இன்கேஸ் உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் வேணும்னா இப்போ இதில் பூஜா ரூம் இருக்குது. பூஜா ரூம் வேண்டாம், அந்த மாதிரி தனியாக ரூம் வேண்டாம் அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு அதை அட்டாச் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் கிடைக்கும். இன்னொரு பெட்ரூமுக்கும் மேபி கிச்சனுக்கு ஸ்டோர் வேண்டாம்னா அந்த ஸ்டோரை வந்து அட்டாச் டாய்லெட்டாக போட்டுட்டு கிச்சன் தனியாக வச்சுக்கலாம். Subscribe பண்ணாமல் சேனல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.